செப்டம்பர் மாதம் நடந்த டாப் 5 ஹாட் நியூஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. news என்னென்னா, கரூரில் tvk மாநாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய சோகம். செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் tvk மாநாட்டில் கூட்ட நெரிசலை சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் இறந்திருக்காங்க. இந்த சம்பவம் தமிழ்நாட்டை மட்டும் இல்லாமல் இந்தியாவையே உலுக்கிய சம்பவமாக பார்க்கப்படுது. இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்க news என்னன்னா, ஏசிய கப் ட்ராஃபி பஞ்சாயத்து தான். செப்டம்பர் 28, 2025 நம்ம இந்தியன் டீம் ஏசிய கப் ஃபைனலில் பாகிஸ்தானை தோக்கடிச்சிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானை சேர்ந்த ஏசிசி தலைவர் மோக்ஷி நக்வி கோப்பையை இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ்கிட்ட கொடுக்காம அவரே தூக்கிட்டு போனது உலக அளவில் பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. நம்ம கேப்டன் கோப்பையை வாங்க மறுத்துட்டு வெற்றி தான் முக்கியம்னு நம்ம இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டாரு. இந்த சர்ச்சையை பிசிசிஐ ஐசிசியில் எழுப்ப போகிறதா ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் மூணாவது இருக்க news என்னன்னா, India to Bhutan இடையே ரயில்வே பாதை. செப்டம்பர் 29ஆம் தேதி இந்திய வெளியுறவு செயலாளரான விக்ரம் மிஸ்ரி ஒரு அறிவிக்கை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 4033 கோடி செலவில் India to Bhutan இடையே முதல் முறையாக 89 கிலோமீட்டருக்கு ரயில் பாதைகள் அமைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் பாதையில் வந்தே பாரத் ரயில் கண்டிப்பாக ஓடுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பூட்டானுக்கு பொருளாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணவும், அது மட்டும் இல்லாமல் பொருட்களை இங்கிருந்து அங்கே வேகமாக கொண்டு போகவும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த லிஸ்ட்டில் நம்ம நாலாவதாக பார்க்க போகிற news என்னென்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் டவுன். அமெரிக்க அதிபர் Donald trumph ஆட்சியில் செப்டம்பர் 30ஆம் தேதியோட மத்திய அரசுக்கு நிதி ஒதுக்கீடு இல்லாததால் அரசு ஷட் டவுன் ஆகிற நிலைமை வந்துச்சு. குடியரசுக் கட்சியும் ஜனநாயக கட்சியும் தான் பட்ஜெட் விவகாரத்தில் ஒத்து போகாதனால தான் இந்த ஷட் டவுன் வந்துச்சுங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. இதனால் சுற்றுலாத்தலங்கள் பலவும் மூடப்பட்டிருந்துச்சு. மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம் கிடைக்காத நிலையும் அங்கே ஏற்பட்டிருக்கு. லிஸ்ட்டில் அஞ்சாவது இருக்க news என்னென்னா, எண்ணூர் கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்து. சென்னை அருகே எண்ணூர் செஸ் அனல் நிலையத்தில் கட்டுமான பணியில் 45 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்த சாரம் சரிஞ்சு விழுந்து 9 வடமாநில தொழிலாளர்கள் இறந்திருக்காங்க. போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாதனால தான் இந்த விபத்து நடந்திருக்குன்னு தெரிஞ்சு ஒப்பந்ததாரர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே மாதிரி மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.